பல மாகாணங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. ஜனாதிபதி அனுர தலைமையில் பொப்பி மலர் தினம் அனுஷ்டிப்பு. வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய பகுதிகள் அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம் தொடர்பில் வெளியான தகவல். வீதிகளில் குப்பைகளை இடுதல், எச்சில் உமிழ்தல் என்பனவற்றுக்கு எதிராக புதிய சட்டம். புதிய அரசாங்கத்தில் அமைச்சர்களுக்கான வாகனங்கள் அரசு வெளியிட்டுள்ள தகவல். நாட்டு மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. அரச கடன் முகாமைத்துவ சட்டத்தை அமுல்படுத்தி அதி விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியீடு. வாகனங்கள் வேண்டாம் என நான் கூறவில்லை, பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. கல்வித்துறையை கட்டியெழுப்புவதே அரசாங்கத்தின் பிரதான நோக்கம், பிரதமர் தெரிவிப்பு. பல மாகாணங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் அடுத்த 36 மணி நேரத்திற்கான அறிவிப்பை இன்று பிற்பகல் வெளியிட்டது. கிழக்கு மாகாணத்தின் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, மத்திய வடக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மழையுடன் 6 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு அபாயம் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. காலி, மாத்தறை, கேகாலை, பதுளை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த மண்சரிவு அபாயம் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மழையுடனான சீரற்ற வானிலையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக வடமாகாணத்தில் 3 மாவட்டங்களைச் சேர்ந்த 15,622 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி யாழ்ப்பாண மாவட்டத்தில் 7,025 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 29 வீடுகள் சேதமடைந்துள்ளன. அத்துடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் 365 பேரும் மன்னார் மாவட்டத்தில் 7,854 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் 122 குடும்பங்களைச் சேர்ந்த 399 பேர் நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு பகுதியில் தாழமுக்க பிரதேசம் உருவாகியுள்ளதாகவும் அது மேற்கு வடமேற்கு திசையினூடாக நகர்வதுடன் நாளை மேலும் தீவிரமடைந்து தாழமுக்கமாக வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த தாழமுக்கமானது மேலும் தீவிரமடைவதுடன் இலங்கையின் வடகரையை நோக்கி நகர்ந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் இது சூறாவளியாக மாறும் பட்சத்தில் சவுதி நாட்டினால் முன்மொழியப்பட்ட பெஜின்சல் எனும் பெயர் சூட்டப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
ஆயுதப்படையின் நினைவு தினம் 2024 முப்படைகளின் தளபதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு விகாரமகாதேவி பூங்காவில் அமைந்துள்ள ராணுவ வீரர்களின் நினைவு தூபிக்கு அருகில் இன்று முற்பகல் நடைபெற்றது. முதலாம் உலகப் போரிலிருந்து இன்று வரை தாய்நாட்டின் பாதுகாப்பிற்காக உயிர் தியாகம் செய்த சிப்பாய்களை நினைவுகூரும் முகமாக இலங்கை ராணுவ சேவையிலிருந்து ஓய்வு பெற்றோர் சங்கத்தினால் ராணுவத்தினர் ஒத்துழைப்புடன் வருடாந்தம் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்யப்படுகிறது. நிகழ்விடத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இலங்கை ராணுவ சேவையிலிருந்து ஓய்வு பெற்றோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் லெப்டினன்ட் கேர்னல் அஜித் சிம்பிலாப்பட்டி வரவேற்றார். சர்வமத வழிபாடுகளின் பின்னர் உயிர் தியாகம் செய்த வீரர்களை நினைவுகூரும் வகையில் 2 நிமிட மௌனஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் இலங்கை ராணுவ சேவையிலிருந்து ஓய்வு பெற்றோர் சங்கத்தின் பிரதிநிதிகள் ராணுவ நினைவு தூபிக்கு மலரஞ்சலி செலுத்தினர். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி வருவதாலும் அடுத்த சில நாட்களில் அதன் வளர்ச்சி சாத்தியம் என்பதாலும் 12 ஆற்றுப்படுகைகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் வடக்கு, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாளை முதல் எதிர்வரும் 28ஆம் தேதி வரையில் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மல்வத்து ஓயா ஆற்றுப்படுகை, கலா ஓயா ஆற்றுப்படுகை, கனகராயன் ஆற்றுப்படுகை, பரங்கியாறு ஆற்றுப்படுகை, மா ஓயா ஆற்றுப்படுகை, யானோயா ஆற்றுப்படுகை, மகாவலி ஆற்றுப்படுகை, மதுரோயா ஆற்றுப்படுகை, முந்தனியாறு ஆற்றுப்படுகை, கலோயா ஆற்றுப்படுகை, ஹடோயா ஆற்றுப்படுகை, விலோயா ஆற்றுப்படுகை ஆகிய பகுதிகளுக்கு வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா பேராறு அணையின் கீழ் பகுதியில் வசிப்பவர்களை அவதானமாக இருக்குமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு இன்று எச்சரித்துள்ளது. கடந்த சில நாட்களாக வவுனியாவில் பெய்து வரும் மழை காரணமாக தாழ்நிலங்களில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதுடன் குளங்களின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் பேராற்றுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளமையால் அதன் 2 வடிகால்களும் ஒரு அடி உயரத்திற்கு திறக்கப்பட்டுள்ளன. இதனால் நீர் செல்லும் பகுதியிலும் பேராறு அணையின் கீழ் பகுதியிலும் வசிப்பவர்கள் அவதானமாக இருக்குமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் கல்வித்துறையை கட்டியெழுப்புவதற்கு அரசாங்கம் பிரதான கவனத்தை செலுத்தியுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கோட்டை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் கல்வித்துறையை கட்டியெழுப்புவதே அரசாங்கத்தின் பிரதான நோக்கமாகும் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரச கடன் முகாமைத்துவ சட்டத்தை நாளை முதல் அமல்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச கடன் முகாமைத்துவ சட்டம் மூலம் கடந்த ஜூன் மாதம் 7ஆம் தேதி திருத்தங்களுடன் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அரசு சார்பில் கடன் பெறுதல், கடன் வழங்குதல் மற்றும் பொதுக்கடன் வழங்குதல், கடன் முகாமைத்துவ அலுவலகம் அமைத்தல் ஆகிய பணிகள் இந்த சட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் சம்பளம் பெற்றுக் கொள்ளப் போவதில்லை என கடற்றொழில் மற்றும் நீரியல் வள பிரதி அமைச்சர் ரத்னகமகே தெரிவித்துள்ளார். அக்மீமன பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் பிரதிநிதிகள் சம்பளம் பெற்றுக்கொண்டு சேவையாற்றுவதில்லை. ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளங்கள் பொது நிதியில் வைப்பிலிடப்படும் என தெரிவித்துள்ளார். 159 பேரும் சம்பளம் பெற்றுக் கொள்ளப் போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களுக்கு சுமையாகாத வகையில் சேவையாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வேண்டாம் என்று தாம் கூறவில்லை என அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் வழங்கப்படும் உணவு மற்றும் வாகனங்கள் வேண்டாம் என கூறவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றில் 15 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட உணவின் விலையை சந்தை நிலைமைகளின் அடிப்படையில் அதிகரிக்குமாறு தமது கட்சியை கோரியதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வீட்டிலிருந்து உணவு சமைத்துக் கொண்டு வந்து பணிகளை ஆற்ற முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை சாப்பிட்டவர்கள் தற்பொழுது நாடாளுமன்ற உணவு குறித்து விமர்சனம் வெளியிட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ரணில் விக்ரமசிங்க எப்படியாவது நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்து கொள்ள முயற்சிப்பதாக தகவல் கிடைத்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். வீதிகளில் குப்பைகளை இடுதல் மற்றும் எச்சில் உமிழ்தல் என்பனவற்றுக்கு எதிராக புதிய சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. புத்தளம் பகுதியில் செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை சுத்தமானதொரு நாடாக மாற்றுவதற்கு வீதிகளில் குப்பைகளை வீசுதல், வெற்றிலை எச்சிலை உமிழ்தல் போன்ற செயற்பாடுகளை மக்கள் தவிர்ப்பதுடன் அதனை முறையாக கடைபிடிக்க வேண்டும். எனவே இவ்வாறான செயற்பாடுகளை தடுப்பதற்கு கடுமையான புதிய சட்டங்களை அரசாங்கம் கொண்டுவர வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன தெரிவித்துள்ளார். அமைச்சரவை மற்றும் பிரதி அமைச்சர்கள் முந்தைய அரசாங்கத்தில் அமைச்சர்கள் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ வாகனங்களை பயன்படுத்துவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய அனைத்து அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உத்தியோகபூர்வ சொகுசு அல்லாத எரிபொருள் திறன் கொண்ட வாகனம் வழங்கப்படும் என்று அரசாங்கம் மீண்டும் அறிவித்துள்ளது. இதன்படி அனைத்து 159 அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு அதிகாரப்பூர்வ வாகனம் இருக்கும். அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் தமது அமைச்சுகளை மேற்பார்வையிட்ட முன்னைய அமைச்சர்களுக்கு அந்தந்த அமைச்சுகளால் ஒதுக்கப்பட்ட வாகனங்களை பயன்படுத்துவார்கள். அந்த வகையில் 344 அரசு வாகனங்களை அடையாளம் கண்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் V8S போன்ற சொகுசு வாகனங்கள் மற்றும் அதிக செலவில் பழுது பார்ப்பு தேவைப்படும் வாகனங்கள் மற்றும் அரசு பராமரிப்பதற்கு செலவு அதிகமாக கருதப்படும் வாகனங்களை பகிரங்கமாக ஏலம் விட்டு அதன் மூலம் கிடைக்கும் தொகையை அமைச்சர்கள் இல்லாத அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகனங்களை கொள்வனவு செய்ய திட்டமிட்டுள்ளது.
தொடர்ந்து வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் இவ்வாறு சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதற்கான விசேட வேலை திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி பண்டிகை காலங்களில் காலாவதியான மற்றும் போலியான அல்லது மாற்றப்பட்ட தகவல்களுடன் பல பொருட்கள் சந்தைக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளன. இதன் காரணமாக பொதுமக்கள் ஏமாற்றப்படலாம் என்பதால் விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. பண்டிகை காலங்களில் அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமின்றி ஆடைகள், மின்சாதன பொருட்கள் மற்றும் பிற பொருட்களுக்கும் அதிக கேள்வி நிலவும் என்பதால் இவ்வாறான சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. மேலும் இவ்வாறான மோசடி நடவடிக்கைகள் குறித்து பொதுமக்கள் அவதானத்துடன் இருப்பதுடன் ஏதேனும் முறைப்பாடுகள் இருந்தால் 1977 என்று தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக தெரியப்படுத்த முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை விடுமுறை காலங்களில் சுற்றுலா செல்வதில் மிகவும் அவதானமாக இருக்குமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். வாகனம் ஓட்டும் போது, சுற்றுலா செல்லும் போது, பழக்கமில்லாத நீர்த்தேக்கங்களில் நீராடும் போது கவனமாக இருக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறு பிள்ளைகள் தொடர்பில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என அவர் பெற்றோர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். குறிப்பாக சிறுவர்கள் குளிக்கும் போது ஆபத்தான இடங்களை தெரிவு செய்வதை தவிர்க்குமாறு அவர் கூறியுள்ளார். வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் மர்மமான முறையில் மரணமடைந்துள்ளார். நேற்றிரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது என்று வவுனியா போலீசார் தெரிவித்தனர். துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட மேற்படி நபர் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் கடந்த 19ஆம் தேதி முதல் சிறை வைக்கப்பட்டிருந்தார். எதிர்வரும் 3ஆம் தேதி வழக்கு விசாரணை இடம்பெற இருந்த நிலையில் மேற்படி நபர் மர்மமான முறையில் மரணமடைந்துள்ளார். வவுனியா செட்டிக்குளம் பகுதியைச் சேர்ந்த 57 வயதான நபரே மரணமடைந்தவராவார். மரணமடைந்தவரின் சடலம் சிறை காவலர்களால் வவுனியா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பதில் நீதவான் திருவருள் சிறைச்சாலைக்கு சென்று சம்பவம் இடம்பெற்ற இடத்தை பார்வையிட்டதுடன் விசாரணைகளையும் நடத்தியிருந்தார். அத்துடன் வவுனியா வைத்தியசாலைக்கு சென்று சடலத்தை பார்வையிட்டார். சட்ட வைத்திய அதிகாரியின் உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதுடன் மேற்படி நபர் கொல்லப்பட்டாரா அல்லது தவறான முடிவெடுத்து மரணித்தாரா என்ற கோணத்தில் தடயவியல் போலீசாரின் உதவியுடன் வவுனியா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் குதித்து பாடசாலை மாணவியொருவர் உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளார். குறித்த மாணவி நேற்று பிற்பகல் மற்றொரு நண்பியுடன் நீர்த்தேக்கத்தில் குதித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நீரில் மூழ்கிய இரு மாணவிகளில் ஒருவர் உயிர் பிழைத்துள்ளதுடன் காணாமல் போன மற்ற மாணவியின் சடலம் நேற்று பிற்பகல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தெல்தெனிய புடலு உயன பிரதேசத்தில் வசிக்கும் 17 வயதுடைய பாடசாலை மாணவியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த மாணவி தனது தோழியின் கையை பிடித்தவாறு நீர்த்தேக்கத்தில் குதித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிர் பிழைத்த மாணவி தற்போது கடும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ள நிலையில் தெல்தெனிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த மாணவி தனது காதலுக்கு பிரதேசவாசிகள் மறுப்பு தெரிவித்ததால் தற்கொலை செய்து கொண்டதாக அவர் எழுதிய கடிதத்தின் ஊடாக தெரியவந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெல்தெனிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.